அம்மா, நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, கோயிலில் வந்து வாராகி அம்மன் உருவான கதையை தான் சொல்ல போகிறேங்க இன்றைக்கி. எனக்கு ரொம்ப நாளாக வாராகி அம்மன் சிலை வைக்கணும்னு ஆசைங்க. ஆனால் என்னோடய வசதிக்கு சிலை வாங்க முடியல, வைக்கவும் முடியலைங்க. அந்த டைமில் தான் நான் வாராகி அம்மன் முகம் ஒன்று வாங்கி அதையே மாசாணியம்மனுக்கு வச்சு நானும் அதை அழகு பார்த்துக்குவேங்க. இப்படி ஒரு ரெண்டு மூணு வாரம் வாங்கி வாங்கி முகம் வா மாசாணியம்மனுக்கே வச்சு வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நாள் விழுந்ததுங்க. அந்த அன்னைக்கு சரி வாராகியம்மன் பேர் வைக்கலாம் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி வச்சு வாராகியம்மன் முகம் வச்சு நான் அலங்காரம் பண்ணி, எல்லோரும் எல்லா கோயில்லையும் வாராகியம்மன் வச்சுருக்காங்க, சின்னதாக கூட வைக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைம்மா, நான் என்ன பண்ணுறது, உன்னைய நல்லா வச்சு பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் அதுக்கு உண்டான வசதி என்கிட்ட இல்லைன்னு சொல்லி நினச்சிட்டு நான் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு நான் கும்பிட்டுட்டு நான் எப்பவும் போல் எட்டு மணிக்கு நட சாத்திட்டு நான் போயிட்டேங்க. போய் வீட்டில் போய் படுத்துருக்கையில் நைட்டு ஒரு பதினொன்று பதினொன்றரை இருக்குங்கம்மா. அந்த டைமில் பதினொன்று பதினொன்றரைக்கு நல்லா தூங்கிட்டேங்க. டிவி பார்த்துட்டு வந்து படுத்தாலும் நல்லா தூங்கிட்டேன். அப்போ வந்து மரத்து என்னை ஒரு அம்மா வந்து என்னை வந்து வீட்டில் கூப்பிடுது. ஆனால் இது வந்து எனக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் இருந்தது. யாராவது கனவு கண்டேன்னு சொன்னால் நம்ம நம்பாத மாதிரி அடுத்தவங்களும் நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா எனக்கு தெரியலைங்கம்மா. ஆனால் இது உண்மை. ஒரு அம்மா வந்து என்னை கூப்பிட்டுச்சுங்கம்மா. அப்போ ப ஒரு பதினொன்றரை இருக்கும். கதவு தட்டி என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்தது. நான் அந்த அம்மா கதவை திறந்து வீட்டுக்குள்ளே விடுற மாதிரி இருந்ததுங்க. அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, கூட்டிகிட்டு வந்து என்னைய கனவுலைங்க இது கூட்டிகிட்டு வந்து இந்த மரத்தில் தான் நான் இருக்கிறேன், நீ என்னைய வச்சு கும்பிடு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்னை கூட்டிகிட்டு வந்துங்க. அந்த அம்மா கூட்டிகிட்டு வரையில் மரத்தை ஒட்டியே ஒரு வாராகி அம்மன் சிலை எனக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அப்போ தாங்க நான் நினச்சேன், என் மனசுக்கு பட்டுச்சு காலையில், சரி அம்மா மரத்தில் தான் இருக்கிறாங்க போலுக்கு, இனி இந்த முகம் வந்து நம்ம மாசாணி அம்மனுக்கு நம்ம வைக்க வேண்டாம், நம்ம இந்த முகத்தை நம்மக்கிட்ட சிலை வாங்க நம்ம சிலை வாங்குற வரைக்கும் இந்த முகத்தை வந்து நம்ம வந்து ம மரத்துலேயே செட் பண்ணி அம்மாவை வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் நான் கும்பிட்டுட்டு இருக்கிறேங்க. இந்த இடத்துல இருக்கிறது அம்மா எப்போ தொட்டு இந்த மரத்தை தொட்டு நான் பூஜை பண்ணாலும் ஒன்று பூ பூவுனாலும் கீழே விழுந்து அம்மா பதில் சொல்லுவாங்க, இல்லைன்னா கெவிலி ரூபமானாலும் பதில் சொல்லுவாங்கம்மா. அதே மாதிரி நம்பி நான் கும்பிட்டுட்டு வரேன். என்றைக்கு எனக்கு ஆத்தா வசதி வாய்ப்பு கொடுத்துருந்த கொடுத்துட்டா அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் செய்ய போகிற காரியமே வாராகி அம்மன் சிலை சின்னதானாலும் வாங்கி இந்த மரத்தோரத்தில் ஒரு மேடை போட்டு அம்மாவை உட்கார வச்சிடணுங்க. எனக்கு அந்த அளவுக்கு அம்மா வைக்கணுங்கிறது ஒரு ஆசை. இதுவே இந்த ஆசை வந்து எங்கள் வீட்டுக்காரர் இருக்கையில் வந்திருந்தா கூட, வாராகி அம்மன் எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட, நான் அவரோட வருமானத்தில் கண்டிப்பாக வாராகி அம்மன் சிலை வாங்கி நான் வச்சுருப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து பிள்ளைகள தொல்லை பண்ணாமல் அவங்க நம்மளே பார்க்குறாங்க, நம்ம வந்து தொல்லை பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லி தான் இந்த பூவுக்கும் கூட எனக்கு கிடைக்கிற பூவில் கிடைக்கிற லாபத்தில் தான் நான் அம்மாவுக்கு பூ போட்டு கும்பிட்டுட்ருக்கிறேன். இதில் வந்து எனக்கு சிலையும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியாதுன்னு தான் நான் ஒன்றுமே கேட்கலிங்கம்மா. என்றைக்கு எனக்கு வருமானம் வந்துச்சோ அன்னைக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வாராகி அம்மன் சிலைனாலும் நான் வீட்டுக்குள்ளே யாருக்குள்ளே ஒரு சின்ன விக்கிரகம் வச்சுருக்கேங்க. இங்கே கோயிலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு வாராகி அம்மன் சிலைனாலும் வாங்கி வைக்கணும். அதுக்கு எல்லா மக்களும் என்னோடய வீடியோ பார்த்தா மட்டும்தான் அதில் எனக்கு ஒரு நன்மைங்க. உங்களோட தயவு இருந்தால் மட்டும்தான், எப்போவுமே மக்களோட ஆதரவு இருந்தால் மட்டும்தாங்க நம்மளால் எதுவுமே பண்ண முடியும். ஒரு கை வச்சு எல் ஒரு கை தட்டியெல்லாம் ஓசையும் வராது, நம்மளால் ஒரு கை வச்சு பண்ணவும் முடியாது. எல்லா மக்களோட சப்போர்ட்டும் இருக்கணும். அதே மாதிரி சாமியோட சப்போர்ட்டும் இருக்கணும். இப்போ ஆத்தா நினச்சிருக்கலாம் இல்லைங்க, இந்த இடத்துல வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும் அவகிட்ட அப்படின்னு கூட அம்மா நினச்சிருக்கலாம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ இப்படியே வச்சு கும்பிடுன்னு கூட அம்மா நினச்சிருக்கலாம். அதனால எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும், அம்மாவோட சப்போர்ட்டும் வேணுங்க.